வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரே நாளில் இவ்வளோ பெரிய சேஞ்ச் எந்த ஒரு சீரியல்லையுமே அதிகமாக நடக்கிற வாய்ப்பு கிடையாது. கிட்டத்தட்ட mahanadhi சீரியலை இப்போது டூ பாயிண்ட் ஜீரோன்னு சொல்கிற அளவுக்கு சீசன் டூவாக வரப்போகுது. vijay kaveri இருவருக்குமே மகள் பிறந்து இப்போது ஐந்து வருடங்களுக்கு பிறகுன்னு ஐந்து வயது மகளாக இப்போது காட்டுறாங்க. பிறந்தநாள் கொண்டாடுற மாதிரி காட்டின இந்த பதிவில் vijay மட்டும்தான் இருக்கார், kaveri இல்லை. இதனால் ரசிகர்களுக்கு இன்னும் குழப்பமாக தான் இருக்குது. vijay kaveri அவங்களோட மகளாக வரவங்களோட பெயர் மதிமான்னு சொல்லப்படுது. இவங்க இதுக்கு முன்னாடியே சில சீரியல்களில் நடிச்சிருக்காங்க. இந்த சீரியல்லையும் ரொம்பவும் சூப்பராக நடிப்பாங்கன்னு நாம் எதிர்பார்க்கலாம். அடுத்தடுத்த பரபரப்பு காட்சின்னு சொன்னப்பவே ரசிகர்கள் எல்லோருமே ஆச்சரியப்பட்டாங்க. இப்போது ஐந்து வருடத்துக்கு அப்புறம்னு சொன்னப்போ mahanadhi சீரியல் ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவும் ஆச்சரியப்பட்டு போயிருக்காங்கன்னு சொல்லலாம். kaveri எங்கன்னு தான் பலருமே கேட்டு வராங்க. கண்டிப்பாக கூடிய விரைவில் அவங்க வரப்போகிறாங்க. அது பற்றின நியூஸுமே நம்ம கூடிய விரைவில் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.